கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
பாரதத்தை தமிழில் எழுதினார் என்று தான் இவர் சொல்கிறார். யார்? அருணகிரியார் சொல்கிறார். முத்தமிழ் அடைவீனை முற்படுகிறீதனையில், முத்தமிழ் அடைவு மூன்று தமிழிலே மிரக்கக்கூடிய அடைவுகளை முக்கியங்களை முற்படு கிரிதனில் யாருக்கு முற்பட்டு? வியாசருக்கு முற்பட்டு. கதையை மாற்றிட்டாங்களம்மா. முற்பட முற்படு கிரிதனில், அடுத்தது முற்பட எழுதிய முதல்வோனே. அப்போ எப்படியானால் பிள்ளையார் முப்புறமேறி செய்த. இப்போ எத்தனை ஆவது அவற்றை சரித்திரம் பார்த்துட்டு வாரம். முதல் பார்த்தம் கட்டிடும் அடியவர் புத்தியில் உரைபவர், சரிதானே? மற்பொரு திரள்பிய மதையானை மத்தளவாயிரனை உத்தமி புதல்வனை மட்டு அவள் மலைகொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை, மூன்று தமிழையும் சேர்ந்த அடைவினை, அந்த மூன்று முத்தமிழ் சுருக்கத்தை, அது மிக மிக முக்கியமான தொல்காப்பியருக்கும் உட்பட்ட ஒரு ஒரு தமிழை அங்கே வரையில் எழுதினவர். வரி என்ற மலை. முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெறி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அதி தீரா. என்ன செய்கிறார்? சிவன் போருக்கு போறார் முப்புறங்களை எரிக்கிறதுக்கு. மகாமேருமலையை வில்லாகவும் வாசுகி என்ற பாம்பை நானாகவும் நெருப்பை எதை தீய அம்பாகவும் பிடிச்சு கொண்டு குதிரையில் நாலு வேதங்களையும் தேராக்கி அதுக்கு மேலே ஏறி உட்கார்ந்து இந்த தேவகோடிகளை எல்லாம் அதுக்குள்ளே இணைச்சு இவர் எடுத்துட்டு போகிறார். இவர் பார்த்து நிற்கிறார். யாரு? விநாயகர் பெருமான். போயிட்டு வாரன்னு சொல்லி கைலாயத்தில் முன்னுக்கு நிற்கிற பிள்ளை யாரு? ஐயா கணநாதர். கணங்களுக்கு தலைவர். பல கோடான கோடி கணங்களுக்கு, பூ தேவகணங்களுக்கு, பூத கணங்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவர் அவர்தான். அப்போ பொதுவாக பூமிக்கே தலைவர்.
அப்போ அவர்கிட்ட இவர் சொல்லாம போவிட்டார், மச்சானுக்கு ஒரு நல்ல வேலை செய்யணும், நல்ல பாஸ்டார் தேர் பூ வைக்க. இவர் இங்கே இருந்தேன்னு நினச்சாரு, அச்சு முறிபடிப்பதாக தேர் அச்சு உடைஞ்சு போச்சு. அச்சு அது பொடி செய்த என்ன சொல்கிறார், அதி தீரா, தீரன் அல்ல, தீரன் சாதாரணமான வீரன், அதி தீரா அதி விசேடம். சித்தியில் டிஸ்டிங்ஷன் என்னன்னு சொல்கிறோம் நாம், அதி விசேடம், மிக திறமைன்னு சொல்கிறோம் இல்லையா? அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புனம் அதன்னிடை. கதிர்காமத்தில் போய் வள்ளியினுடைய தினைப்புறத்தில் நின்று இவர் அழுதுன்றிருக்கிறார். யாரு? சுப்பிரமணியர். கிழவனா போனிக்கிறார். வள்ளி கலைச்சி விடுறாள் தூர தூர. தண்ணியை குடித்தார். தண்ணி வெடி தண்ணி உடைக்குதுன்னா தண்ணியை கொடுத்தாரு. அப்புறமா இவர் வள்ளியை ஒரு மாதிரி பார்க்கறது, வள்ளியோட கதைக்கிறது, இதன்றது போகிறது வாரது, இப்படி ஒரு தன்னை காட்டிக்கொள்ள இல்லை முருகப்பெருமான். கிளப்பருவத்தில் தான் அங்கே போகுது. நம்பிராசனுடைய மகளாக வள்ளி வளர்றாள். நம்பிராசனுக்கு குழந்தை இல்லை, வள்ளி கொடிக்கு பக்கத்தில் வளர்த்த பிள்ளை. வள்ளி வளர்ந்த இடம் ரெண்டு. கதிராமத்தில் உள்ள வள்ளிமலை ஒன்று, அடுத்த வள்ளிமலை இந்தியாவில் இருக்குது, தமிழ்நாட்டில். சரிதானா? இந்த ரெண்டு இடத்திலும் வள்ளியினுடைய நடமாட்டம். அவ தெய்வ பெண் தானே. ஆனால் மண்ணுலகத்தில் மண்ணுலகத்தில் பூமி கொடுத்த தெய்வம், மண் கொடுத்த பிள்ளை, விண் கொடுத்த பிள்ளை யார்? எல்லாம் விளங்கிக்கொள்ளணும், திரும்ப வராது. தெய்வ யானை எப்படி சொல்லுவீங்க? ஆ, இந்திரனுடைய மகள். பரவாயில்லை, நீங்கள் இந்த வகுப்புக்கு வந்ததில் நல்ல அறிவுகள், நல்ல நல்ல வரி, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனவே மன்னவரும் விண்ணவரும் எண்ணவரும் தெய்வமடா. மன்னவர் விண்ணவர், மன்னவருக்கும் விண்ணவருக்கும் யாரு? முருகப்பெருமான் தெய்வம். மன்னவருக்கு கோஆர்டினேட்டராக இணைப்பாளராக இருக்கிறது யாரு? வள்ளி. நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. வள்ளியை தொழாமல் பூமியில் இருக்கிறவை அருள் பெற முடியாது. காரணம், ஒரு தமிழ் பெண். ரெண்டாவது, உங்களை போல ஒரு சாதாரணமாக வளர்ந்த பிள்ளை.
அவ தெய்வ இதாக இருந்தாலும் இங்கே இருக்கும் பொழுது ஒரு சாதாரண பெண் மாதிரியே காட்சியளித்தார். சுவாமி வந்தார் பகவான். எங்களுக்கு பார்க்க பார்க்க மனுஷனாவே தெரிந்தது. எனக்கு நேரத்தோடு தெரியும் அவர் கடவுளுடைய அவதாரவன். இங்கே பலரும் பல கதையை சொல்கிறாங்க. இங்கே வந்து ஓ பல கோடி மக்கள் இறைவனை காண வேணும் என்ற அவாவிலே விருப்பட்டிருந்த நேரத்தில் அவர் வந்தார். கண்டு கொண்டவன் கண்டு கொண்டவன், காணாதவன் காணாத. எஸ், என்னுடைய முடிவு அதுதான். அதே மாதிரி தான் இறைவன் வருவார். எங்களை யாருன்னு தெரியாது, குரு வடிவத்தில் தான் வருவார். ஒரு குடும்பத்தில் போயிருப்பார், அந்த குடும்பத்தோட பாத ஆசா பாசமாக இருக்கிற மாதிரி இருப்பார். இதெல்லாம் சர்வசாதாரணம். ஆனால் அவர் இறைவன் தான் என்பதை கண்டுகொள்வதற்கு ஞானம் வேணும். ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. எனவே இந்த ஞானத்தினா இந்த ஞானத்தை கொடுப்பவர் விநாயக பெருமான். அச்சு அது புடை செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு. என்ன துயர்? வள்ளியை திருமணம் செய்ய வேண்டும், இசைவு பர்றாள் இல்லை. தான் நம்பிராசனுடைய மகள் என்றால் நீ உன்னை கிழவனை போய் நான் எப்படி கல்யாணம் முடிக்கிறேன்? அவர் கேட்கிறார் ஓப்பனா, நான் உன்னை கல்யாணம் முடிக்க போகிறேன். இது என்ன கதை? என்ன கதை? என்ன இது? என்ன நீளம் இல்லை? உங்களோட வயசு என்ன, என்ற வயசு என்ன? இதெல்லாம் இந்த மாதிரி உலக உலகாயுதத்தில் இதெல்லாம் வர்றது சர்வசாதாரணம். அத்துயர் அது கோடு சுப்பிரமணி படும் அப்புனம். அப்புனம் காடு, அந்த காட்டில் இருக்கிற திணைப்புனம். அப்புனம் அதனிடை இபமாகி, இபம் யானை, யானை வடிவம் எடுத்து வள்ளிய தொங்கல்ல திரைப்படத்தில் போய் சண்டை பிடிச்சிட்டு தொங்கல்ல போய் நிற்கிறா. போ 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 வர வேணாம். யானை பின்னால் வந்து புலர்கண்டு வந்து கூ சத்தம் போட்டு கொண்டு வந்து இவருக்கிட்ட ஓட வச்சுட்டு, யாருக்கிட்ட? இந்த கிழவனுக்கு கிட்ட. அது விடுதலை, சுற்றி சுற்றி கழிச்சு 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 கொண்டு வந்து இவருக்கிட்ட விட்டாச்சு. நம்பிராசன் வரும் பொழுது இவர் வேங்க மரமாக நின்றார். யார்? முருகப்பெருமான். உருவமே காண இல்லை. அவர் வேங்க மரத்தை பார்த்துட்டு போயிட்டார். இதெல்லாம் திருவிளையாட்டு. இதெல்லாம் இலங்கையில் நடந்தது. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மன்னம் அருள் பெருமாளே. அப்போ விநாயக பெருமானுடைய அற்புதங்கள் கொஞ்சம் நெஞ்சமா யோசிச்சு பாருங்க. பார்த்தா சும்மா கண்ணை இறுக்கி முடியும்னு இப்படி ரோட்டு கரை, அந்த கரை, இந்த கரை, இந்தியாவில் உள்ள அவ்வளவு வீட்டிலும் இந்த ஈசான மூலையில் கொண்டு போய் அப்படியே ஒரு சின்ன கூடை அடிப்பாங்க. இப்படி இந்த அளவு தான், இந்த இருக்கிற இந்த அகலம்தான். என்னடா இதை அடிச்சிருக்குன்னு பார்த்தா உள்ளுக்கு பிள்ளையார் இருப்பார், ஒரு அகல் இருக்கும். காலையில் பெண்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சம் நெய்யை விட்டு வச்சுட்டு போவாங்க. பொழுதோடு வந்து பார்த்தா அது இருக்கும். கொஞ்சம் பூ அதில் எடுத்து சுவாமிக்கு தண்ணி தீர்த்தம் க கரடத்தில் அவங்களே வீட்டில் இருந்து கலசத்தில் கொண்டு போய் தாங்களே இது பண்ணி எல்லா வீட்டிலும் இருக்குது. இங்கே இல்லை, இங்கே அந்த முறை இல்லை, அந்த நாட்டில் அது இருக்குது. எனவே இந்த விநாயகப் பெருமானுடைய அருளினால தான் நான் இன்னைக்கு பேசுகிற திருமுறை உலகத்துக்கு வெளியே வந்தது. எப்படி வந்தது? ராஜராஜன், தஞ்சை மாமன்னன் ராஜராஜன், இப்படி உங்களை போல நாலு பேர் நாலு இடத்துல நாலு பாட்டை பாடுறாங்க. ஒருத்தன் சொல்கிறான் இது திருஞான சம்பந்தர் பாட்டு, இது ஒருத்தன் சொல்கிறான் இது சிதம்பரம் கோயில் பாட்டு, என்ன ஒருத்தன் சொல்கிறான் இது சீர்காழி பாட்டு. உனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எது எங்கே இருக்குன்னு தெரியாது, பாடுறான். செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கு செல்வம் அழு செல்வம் மதிதோயச் செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ் தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் குழலேத்தும் செல்வம் செல்வமே. இதெங்க சிற்றம்பலம்? சிதம்பரத்தை பற்றி பாடப்பட்டிருக்குது. இது எங்கே இருக்குது இந்த பாட்டு தெரியாது சுவாமி, கேள்விப்பட்டேன். அந்த வீட்டில் இருக்கிற அம்மா பாடினா, அப்புறம் அந்த அம்மா கேட்டு அந்த அம்மா சொல்லுது, இருக்கிற ஊரில் ஒரு அம்மா பாடினதை கேட்டு பாடமாக்கினார். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர்கள் வன்களுடைய மலரான் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் பொம்மான். எங்கடா இருக்கு பிரமாபுரம்? பாடுறான். பத்து பேர் சேர்ந்து பாடுறாங்க. அரசன் கேட்குறான், இந்த பாட்டு எங்கப்பா இருக்குதுன்னு. தெரியா சுவாமி, அந்த ஊரில் பாடிட்டு இருக்கிறாங்க. அரசன் அங்கே ஓடினான். அவங்க சொன்னாங்க வேறு ஊரில் பாடுறாங்க. ஒரு இடத்திலும் அவருக்கு சாசனம் கிடைக்கல. சாசனம்ன்றது என்ன? இந்த பாட்டு எங்கே இருக்குதுன்றது. சரியான கவலைப்படுறார். கவலைப்பட்டு நித்திர கொள்ளையில் அப்படியே ஈசி சேரில் அரசன் தானே மாளிகை அந்த பூங்காவிலே அப்படியே அப்படியே அயர்ந்து போக அவருக்கு அசதி கேட்குது.
ராஜனே எழுந்திரு, திருநார ஊரில் நம்பியாண்டார் நம்பி என்று ஒரு குழந்தை விநாயக பெருமானுக்கு பூசை செய்கிற பரம்பரையில் பிறந்திருக்குது. அந்த பிள்ளைகிட்ட போய் கேள், இந்த நீ நீ க கவலைப்படுற விடயம் அவருக்கு தெரியும். அதை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் அங்கே இருக்கிறார், அவர் நம்மால். ஆறு பிள்ளையார். ஒரு ஆள் அங்கே இருக்கிறார், நீ போக்கள். இவர் உடனே குதிரையை கட்டிய தேரப்பட்டார். பத்து தேர் முன்னுக்கு ஓடுது, பத்து தேர் பின்னுக்கு ஓடுது. அரசன் நடுவில் போய் கண்டிருக்கிறான். திருநாரூருக்கு, தஞ்சாவூர்லேருந்து திருநாவூர் போயாச்சு. திருநாரூரில் எங்கே இருக்குது? ஓ, இங்கே இருக்கிறார் நம்பியாண்டார் நம்பியார் ஆண்டான் சுவாமி கோயிலில் இருக்கிறார். அதை கேள்விப்படுறார் நேரத்தோட. விநாயக பெருமானுக்கு இவர் ஒவ்வொரு நாளும் ஒரு கொத்த அரிசி போட்டு பொங்கி ஒவ்வொரு நாளும் கொண்டு போய், தகப்பன் இல்லாத நேரத்தில் தகப்பன் போகிற தொழில் செய்யத்தானே வேணும். டேய் கோயிலை பாடுறான்னு சொல்லிட்டு போடுறார். இவருக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாதம்மா, சொல்லிக் கொடுக்க இல்லை. இவர் ஒரு நாளும் பொங்கலை கொண்டு ஒரு நாள் பொங்கலை கொண்டு போய் வச்சு படைச்சிட்டு எல்லாம் செய்து போட்டு இந்த அவர் நினைச்சார் இதுக்கு அப்பா வீட்டை ஒன்றும் கொண்டு வரதா இல்லை, இது பிள்ளையார் தானே முழுக்க சாப்பிட்றாருன்னுட்டு வச்சுட்டு பார்த்துட்டுருக்கிறார். இவர் எங்கே ஒன்றும் ஆசையே இல்லை. சரியான துன்பம் வந்துட்டுது. தண்ணியில் ஏதோ பெரிய புல வந்துட்டு ரெண்டு கோயிலில் தான் தாராளமாக கல் இருக்கே, கருங்கல் கருங்கல் கொண்டு போய் தலையை அடித்து விட்டுட்டார். ஆறு நம்பியாண்டார் நம்பி. உடனே விநாயகர் ஜவா, என்னப்பா உனக்கு இன்னும் நான் சாப்பிடணும் தானே, நான் சாப்பிட்டேன். அண்டையில் இருந்து விநாயக பெருமான் இவர் கொடுக்குற சாப்பாட்டை வேண்டி சாப்பிட்ற. இது உலகம் முழுக்க பரவுது, நம்பிக்கையும் கிடைக்குது. ஆனால் நம்பி இவர் மூலம்தான் இந்த அரசனுக்கு கிடைக்கிற இந்த செய்தி. அரசன் இதை பற்றி பெருசாக எடுக்க இல்லை. ஆனால் இவர் மூலம்தான் இந்த திருமுறை வெளியே வரப்போகுதுன்றது இறைவனால் சொல்லப்படுது அசரீரியாக. அப்போ கேள்விப்பட்டவர் போனார். அங்கே அவர் பிரசாதம் எல்லாம் இதன்னு சுவாமியை எழுந்தருள சுவாமி என்ன திரையை நீக்கிட்டு இவர் கொடுத்தோடனே அவர் நல்லா அடிக்கிறார். திரும்ப கையால் அள்ளி அள்ளி கையால் பிசைஞ்சு பிசைஞ்சு அடிக்கிறார். அரசன் பார்த்துட்டு அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து நம்பியாண்டார் நம்பியையும் விநாயகர் பெருமான் இப்படி எல்லாம் ஜனங்கள் இந்த இந்த அம்மா பாடுறா, அவர் பாடுறா, இவர் பாடுறா, இதெல்லாம் இருக்குது. இப்படி பத்து இருபது பாட்டை கேட்டேன். அருமையான பாடுகள், தமிழ் பாடுகள். இது எங்கே இருக்குது? இது சிதம்பரத்தில் இருக்குது, சிதம்பரத்தில் மூளை சோடிக்குள்ளே என்ன, அதாவது வந்து சுரங்கத்துக்குள்ளே இருக்குது. அங்கே நால்வர் அங்கே போனால் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம் என்ன விநாயக பெருமான் சொல்கிறார். பிள்ளையார் தான் சொல்கிறார். அங்கே நான் வருவேன்னு சொல்கிறேன். யார்? பிள்ளையார். அங்கே போனால் சிதம்பரத்தில் பிள்ளையாரை தான் மேலே வச்சிருக்குது அந்த சுரங்கத்தில். அவருக்கு பேர் திருமுறை மீட்ட விநாயகர். யாருக்கு? சிதம்பரத்தில். அந்த வீதியை அப்படி சுற்றிட்டு வந்தால் கிழக்கு, தெற்கு, வடக்கு, வடமேற்கு இந்த மூலைக்குள்ளே இருக்கிறார். சுரங்கம், பெரிய சுரங்கம். அதில் சிறை மீட்ட விநாயகர் இருக்கிறார். அவர் தான் இந்த திருமுறையை மீட்டு கொடுத்தவர். போய் கேட்டான் அரசன் தீட்சிதர்மார்கிட்ட, என்ன செய்யலாம், எப்படி திருமுறை இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாம் இருக்குது. அந்த நாலு பெரிய ஆளை கூட்டிகிட்டு வாங்க. யார்? சம்பந்தரையும் மூவரையும். முதல் மூவரை தான் கொண்டு வந்து. அப்போ இந்த நால்வரையும் மாணிக்கவாசகருடைய திருவாசகமும் அங்கே தான் இருக்குது. ஏடு சரிதானே? அப்போ இதை ராசாவிட்ட சொன்னாங்க தீட்சிதர்கள். அவருக்கு எல்லாம் வணக்கம் பண்ணி அவர் உள்ளுக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் எல்லாம் தீபம் தூவம் எல்லாம் காட்டி, ஐயா இதுதான் பிரச்சனை, இந்த நால்வர் வந்தால் தான் நாங்கள் இதை திறந்து விடுவோம், மற்றபடி நாங்கள் திறக்க மாட்டோம். அவருக்கு சரியன்ட்டு வந்துட்டார். அன்னைக்கு பொழுது போச்சு. இரவோடு இரவாக பொற்கொல்லரை கூப்பிட்டார். நால்வர் உருவத்தை உடனடியாக தங்கத்தில் செய், தங்கத்தில் ஐம்பொன்னிலையும் செய், செய்து அவர்களுக்கு பீடம் அமைச்சு அதை தூக்குறதுக்கு நன்னாக பதினாறு பேர் வேணும். இந்த ஒரே கட்டில் போட்டு இங்கால நாலு இங்கால நாலு பேர் தூக்கி கோயிலுக்கு கொண்டு போகிறாங்க. எங்கே? மலை தளத்தோடு போகிறாங்க. சொன்னார் ராஜா, போ, ராஜா தான் முன்னுக்கு போய்கொண்டிருக்கிறார். நால்வர் வர்றார்கள், நீங்கள் இதை சுரங்க அறையை திறக்கிறக்குரிய அதுக்கு ஒரு கதவை போட்டிருப்பாங்க தானே, அந்த திறப்பு எடுத்துகிட்டு வாங்க. அங்கே போனால் ஒன்றும் செய்யலை, அது நாலு பேர் வந்திருக்கணும். இவர் சொன்னால் நாலு பேர் தானே. நாலு பேருக்கு பூசை செய்து போட்டு திறக்கிறார். திறந்தால் மேலே எல்லாம் முழுக்க ஈசல் பறக்குது. ஈசல்ன்றது என்ன? செட்டக்கரையா எல்லாம் உள்ளுக்கு கரையான் பிடிச்சி எது திருமுறை முழுக்க ஏடம்மா. இந்த ஓலையில் எழுதின ஏடுகளை ஒழிய அப்போ இந்த இதுகள் கிடையாது. ஈசல் பிடிச்சு ஈசல் அரிச்சு போட்டு ஒரு லட்சம் பதிகங்கள் மொத்தம் எவ்வளவு? அப்போ ஒரு லட்சம் தர பத்து, பத்து லட்சம் அண் அண்ணளவாக பத்து லட்சம் பாடல்களையும் கரையான் அடிச்சிச்சு.
அடித்தா அது எப்படி வெளியில் எடுக்கிறது? அப்போ அவர்கள் தீச்சது மாதிரி சொன்னார்கள், தேன் இருக்குது, தேனை நீங்கள் புத்து கூத்துங்க, கரையான் புத்து. அப்போ கரையான் விலகி மெல்ல மெல்ல மெல்லமாக கரைஞ்சி கொடுக்கும். அப்போ தேனை எடுத்துகிட்டு வர சொல்லி ராஜாதானி தேன் அண்டாவா கொண்டு வந்து ஊற்றுறாங்க. எங்கே? கிட்டங்கியில் ரெண்டு பேரை உள்ளுக்கு விட்டு ஏதோ அகப்பட்டதை மேலே எடுத்தாங்க. அதுதான் நம்மளோட கையில் இருக்கிறது. நம்மளோட கையில் இருக்கிற திருமுறை எது? இதுதான். இதை பிறகு வகுத்து கொடுத்தவர் தான் நம்பியாண்டார் நம்பி. முதல் மூவருடைய பாடல்களை ஏழு திருமுறையாக திருமுறைகளாகவும், மாணிக்கவாசகருடைய பாடலை எட்டாம் திருமுறையாகவும், இருபத்தேழு அருளாசிரியர்கள் பாடிய ஒன்பது பேர் பாடிய திருவிசைப்பா திருப்பல்லாண்டும் ஒன்பதாம் திருமுறையாகவும், மூவாயிரம் பாடல்கள் கொண்ட திருமூலர் இதை திருமந்திரமாகவும் பத்தாம் திருமுறை.
பத்தாவது திருமணம்.
காரைக்கால் நடராஜ பெருமான் தான் பதினோராம் திருமுறை முதல் ஆசிரியர் திருமுகப்பாசுரம். அவரில் இருந்து பன்னெண்டு பன்னெண்டு பேர் பாடிய நம்பியாண்டார் நம்பியும் பாடியிருக்கிறார். பன்னிரெண்டு பேர் பாடிய அருளிய பன்னிரெண்டு பிரபந்தங்கள், கிட்டத்தட்ட அது நிறைய பாட்டு, பன்னிரெண்டு பிரபந்தங்கள். அதை பதினோராம் திருமுறையாகவும் பாடி இந்த பதினோரு திருமுறைகளையும் வகுத்து கொடுத்தவர் யாரு? நம்பியாண்டார் நம்பி. ஆற்ற துணையோட
ராஜராஜன்
ராஜராஜனுக்காக செய்தார், ஆற்ற துணையோட விநாயகர்.
விநாயகர்.
அதுதான் மிக முக்கியமான விடயம். இப்போ கனவேருக்கு இந்த பிள்ளையார் பூசையில் பிள்ளையார் பெருகத்தில் திருமுறையை பாடணும்னு விரும்ப மாட்டாங்க. ஏன்? விஷயம் தெரியாது. நவராத்திரியில் கேட்குறாங்க திருமுறை பாடலாமான்னு. நவராத்திரிக்குரிய பாடலானே திருமுறை. மக்களுக்கு சரியான விடயங்கள் சரியானபடி போய் சேர இல்லை. இதை உலகம் எண்ணம் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் விநாயக பெருமான
தஞ்சை பெரிய கோயில் ஐயா, அது தஞ்சை திருமந்திரம் சொல்லுவோம். தஞ்சை
தஞ்சை பெரிய கோயில் திருவலிவல பதிகம், திருவலிவலத்தில் விநாயக பெருமானும் இந்த அம்பாளும் சிவனும் ஆக்கள் எல்லாம் இல்லாத நேரம் அப்படி சுற்றி வரையணும், கோயிலை சுற்றி வரையணும். ஒரு ஆண் யானையும் பெண் யானையும் அப்படியே ஒன்று ஒன்று மருவினபடியே நிற்குது. அம்பாள் கேட்குறா, என்ன இது? அவரும் அதிசயமாக, அவரே தெரியும் இல்லை சிவன் இதா இது நம்முடைய முன் தோற்றம் என்று சொன்னார். இதுதான் ஓ சிவசக்தியா வடிவத்தில் நான் இருந்தேன். இதுதான் முதல் தோற்றம். இந்த பூமி படைக்கப்பட்ட பிறகு நீ பார்வதி தனியாக வந்திருக்கிறாய். அது சா ஞான ஞானசம்பந்த பெருமான் அதை ஞானத்தினால சொல்கிறார். பிடியதன் ஒரு உமை கொள மிக்கு கரியது வடி கொடு. அவ்வளோதான். தனது அடி வழிபடும் அவர் அவர் இடர்கடி கணபதி வழிபடும் அவர் இடர்கடி கணபதி வர வழிபடும் அவரிடர்கடி கணபதி வர அருளினல். யாரு? சுவாமி திருவலிவலத்தில் இருக்கக்கூடிய பெருமான். மிகு கொடை, இந்த உலகத்துக்கு தந்த கொடை யாரு? விநாயகப் பெருமான். யார் தந்த கொடை? சிவனும் அம்பாளும் நயனத்தினாலே. அடுத்த கொடையது அக்னிக்குள்ளையில இருந்து வெளியே வந்தது முருகப்பெருமான். அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புழம்பு அதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாறும் கரங்கள் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகமுய்ய. இதென்ன சொல்றார்? வடிவினர் பயில் வழிபடும் வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. திருவலிவல பதிகம் விநாயகப் பெருமானுக்கு சான்றானது. அப்போ விநாயகர் கோயில்களில் அந்த பதிகங்கள் பாடலாம். அதே மாதிரி அங்கே தான் சொல்கிறார் திருமுறையிலே விநாயகர் தோற்றத்தை பற்றி சம்பந்தன் முதன் முதல் சொல்கிறார். யாரு? சம்பந்தன்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.